சிம்பிளாக ஈஸியாக ஓட்ஸ் brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கோதுமை மாவோ மைதாவோ இல்லாமல் பண்ண போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பேக்கரி ஸ்டைலில் பண்ண போகிறோம். நீங்கள் பேக்கரியில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இந்த அளவுக்கு மாவு எதுவும் மிக்ஸ் பண்ணாமையும் பண்ணுவாங்களான்னு தெரியாது. நம்ம வீட்டில் அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கூட நீங்கள் சாப்பிட்லாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 கப் ஓட்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஓட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ரோல்டு ஓட்ஸ், நார்மல் ஓட்ஸ் எது வேணாலும். இப்போ இது மாதிரி பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ 2 எக்கு போட்டுக்கலாம். இந்த 2 எக்குக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட போட்டுக்கலாம். இல்லை கண்டென்ஸ்ட் மில்க் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதை ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக பீட் பண்ணுங்கள். இப்போ Brown sugar இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, நான் நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பவுடர் சுகர் வந்து கொஞ்சம் போடணும், ஷைனிங்காகவும் டேஸ்ட்டுக்காகவும். வனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையோட ஸ்மெல்லே இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து எலக்ட்ரிக் பீட்டர்லாம் நமக்கு தேவையில்லை. கையிலேயே 2 தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். 2 மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும். இப்போது Melted butter இல்லைன்னா நெய் ஒரு 1/4 கப் ஊற்றிக்கலாம். ஆயில் நீங்கள் நெய் பிடிக்காதவங்க ஆயில் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா Cocoa powder வந்து போடுறோம். ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். இதில் நான் எந்த ஒரு டார்க் சாக்லேட்டையுமே நான் வந்து உருக்கி ஊற்றலை. நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு 100 கிராம் டார்க் சாக்லேட்டை டபுள் பாய்லர் மெத்தடில் உருக்கி கூட ஊற்றலாம். இல்லைனா ஒரு பேனில் பட்டரும் டார்க் சாக்லேட்டும் போட்டு அது நல்லா வந்து மெல்ட் பண்ணிவிட்டு உருக்கிட்டு அதை கூட நீங்கள் ஊற்றலாம். பேட்டர் வந்து நல்லா ஷைனிங்காக வரணும். இப்போது அரைச்சி வச்ச ஓட்ஸை வந்து போட்டுடலாம். இதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த வரமாவு எதுவுமே நமக்கு தெரியக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகணும். இன்கேஸ் உங்களுக்கு லைட்டாக ட்ரை ஆகிற மாதிரி இருந்ததுன்னா பால் கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. நீங்கள் ப்ரௌனிக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக கன்சிஸ்டன்சியெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பால் அதை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓவராக பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே வந்து ஒரு 1/4 கப் ஓட்ஸ் கூட நீங்கள் போடலாம். அதாவது முழுசாக இருக்கிற ஓட்ஸ் வந்து போடலாம். பட் நான் அதெல்லாம் எதுவும் போடலை. இப்போ சாக்லேட் சிப்ஸ் மட்டும் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஸோ நம்ம ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த டைமில் பேட்டர் பார்த்தா தெரியும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போது பட்டர் ஷீட் ட்ரேயில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயராக இருக்கிறது வாங்கிட்டீங்க அப்படின்னா ப்ரௌனிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாக்லேட்டோட இது இன்னும் தெரியணும்னா எக்ஸ்ட்ரா சாக்லேட் சிப்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து கிளாசிக்காக இருக்கும். இப்படி ஈவனாக தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைனா ஒரு இடத்துல உப்பி இருக்கும், இன்னொரு இடத்துல அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும். இப்படி டேப் பண்ணிக்கோங்க. இதுக்கு பேக்கிங் சோடா எதுவுமே தேவையில்லை. பேக்கிங் பவுடர் மட்டும் நான் போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு பேக்கிங் பவுடர் வேணானாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே வந்து ஓடிஜியில் இல்லை அவனில் வைக்கலாம். அவன் இல்லை ஓடிஜி அப்படிங்கிறது 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 35 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு சில அவனில் 30 மினிட்ஸ்க்குள்ளேயே கூட நமக்கு ரெடி ஆகிடும். ஒரு பர்ஃபெக்டான டீ காஃபிக்கு ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு எனர்ஜி ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்களுக்கு நீங்கள் எதுவுமே சாப்பிடாமல் இருக்கும்போது ஏதாவது சாப்பிடணும்னு தோணும். அப்போ நீங்கள் இதை கூட செஞ்சு சாப்பிட்லாம். இன்கேஸ் உங்களுக்கு சுகரோ ப்ரௌன் சுகரோ பிடிக்கலனா கூட, நாட்டு சர்க்கரையெல்லாம் பிடிக்கலனா நீங்கள் வந்து டேட்ஸை நல்லா பாலில் ஊற வச்சோ இல்லை சுடுதண்ணியில் ஊற வச்சோ நல்லா மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு கூட போடலாம். கூடிய சீக்கிரமாக நான் அந்த வீடியோவும் போடுறேன். ஒரு பர்ஃபெக்டான பேக்கரி ஸ்டைலில் ஒரு brownie, அதுவுமே வந்து கோதுமை மைதா இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ஓட்ஸில் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரமாக ராகிலையும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறோம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian foods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.